உலகம் முழுவதும் இன்று ஒரு விசித்திரமான நிலை. மனிதர்கள் அதிகம் பேசுகிறார்கள், ஆனால் மிகவும் குறைவாக கேட்கிறார்கள். அவர்கள் கூச்சலிடுகிறார்கள், ஆனால் யாரும் உண்மையிலேயே தொடர்பு கொள்ளவில்லை. அப்படி இருக்க நாம் உண்மையான அமைதியை எப்படி அடைவது? அதை அறிய நாம் மௌனத்துக்குள் செல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது. மௌனம் பேசத் தேவையில்லாததை பேசாமல் விடுவது. மௌனம் சிந்தனையை வெட்டிக்கொண்டு நம் உள்ளத்தின் ஒலியை கேட்பது. இன்றைய உலகம் ஒரு சத்தக்குப்பை. சமூக ஊடகங்கள், செய்திகள், பிரச்சனைகள், விமர்சனங்கள் எல்லாமே ஒலிக்கிறது. நாம் ஒவ்வொரு நாளும் ஒரு பேசும் போராட்டத்தில் பங்கேற்கிறோம். இந்த சத்தத்தில் நம் உள்ளத்தின் மெல்லிய குரல் நமக்கே கேட்க மாட்டேன். நாம் கேட்க மறந்துவிட்டோம். நாம் உணர மறந்துவிட்டோம். இந்த சத்தங்களைத் தவிர்த்து ஒரு உள் அமைதி தேவைப்படுகிறது. அதற்கான வழி மௌனம். மௌனத்தின் பயணம் என்பது நம்மை நாமே புரிந்து கொள்ளும் பயணம். மௌனத்தில்தான் நம்மிடம் நாம் பேசுகிறோம். அது பயமில்லாத தனிமை. அது உணர்வுகளை நிர்வகிக்க உதவும் சக்தி. மௌனம் என்பது மனதிற்கு ஒரு மருந்து. அது சிந்தனைகளை தெளிவாக்கும், உணர்வுகளை சமனாக்கும். நாம் பேசும்போது எமோஷன், நாம் மௌனமாக இருக்கும்போது விசாரணை. ரமண மகரிஷி சொல்வார், மௌனம்தான் உண்மையான உபதேசம். புத்தர் மௌனத்தில்தான் புத்தி பெற்றார். ஜே கிருஷ்ணமூர்த்தி மௌனத்திலேயே தன்னை கடந்துவிட்டார். சத்குரு கூட சொல்வார், மௌனம் உங்களை உங்கள் உள்ளார்ந்த உண்மையுடன் இணைக்கிறது. இந்த ஆசான்கள் அனைவரும் சொல்லும் ஒன்று, மௌனம் என்பது வெளிப்படையான ஒன்றல்ல, அது உள்ளார்ந்த ஒளி. மௌனம் ஒரு உள் தூய்மை. அது நம் வாழ்க்கையின் ஒவ்வொரு பக்கத்தையும் பிரகாசிக்க வைக்கும். மௌனம் என்பது ஒரு பயிற்சி. அதை நாம் தினமும் செய்யலாம். பதினைந்து நிமிடம் ஒருபோதும் பேசாமல் இருக்கவும். உங்களை உங்களாக சும்மா வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் உள்ளத்தை கேளுங்கள். உங்கள் சுவாசத்தை கவனியுங்கள். மனதை வெளியிலிருந்து உள்ளே கொண்டு வாருங்கள். தொடர்ந்தால் நீங்கள் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை உணர்வீர்கள். மௌனத்தில்தான் முக்கியமான கேள்விகள் எழுகின்றன. நான் யார்? என் வாழ்க்கையின் அர்த்தம் என்ன? நான் உண்மையாக என்ன விரும்புகிறேன்? நான் எதை தவறாகச் செய்துள்ளேன்? இவை எல்லாவற்றுக்கும் பதில் தரும் தன்மை மௌனத்தில் இருக்கிறது. மௌனம் கேள்விகளுக்கு பதிலாகாது, ஆனால் அதை நம் உள்ளம் கண்டுபிடிக்கச் செய்யும். ஒருவர் கோபப்படும்போது பதிலளிக்காமல் மௌனமாக இருப்பது, அது ஒரு வெற்றி. பாதிக்கப்பட்ட போது கதறாமல் மௌனமாக இருப்பது, அது ஒரு ஆழ்மன கட்டுப்பாடு.
மௌனம் என்பது ரியாக்ஷன் அல்ல, அது ரெஸ்பான்ஸ். உணர்வுகளை வெளியிடும் இல்லை, தூய்மைப்படுத்தும் செயல்பாடு. நாம் யாரோடாவது பேசும்போது நாம் அவரை உணர வேண்டும். ஆனால் நாம் நம்மோடு பேசும் நேரம்தான் மிக முக்கியம். மௌனத்தில் நம்முள் நம்மே பேசுகிறோம். அதுதான் உண்மையான உரையாடல். அங்கே பொய் இல்லை, அடக்கமில்லை. மௌனத்தில்தான் உண்மையான நாம் தெரிய வருகிறோம். ஒரு தலை சிறந்த மனிதனாக மாற வார்த்தைகளை குறைத்து செயல்களை அதிகரிக்க வேண்டும். சத்தத்தை குறைத்து சிந்தனையை அதிகரிக்க வேண்டும். வெளிக்கண்களை குறைத்து உள்ளெழுச்சியை வளர்க்க வேண்டும். மௌனம் என்பது சுய முன்னேற்றத்தின் ஆதாரம். அது நம் சாதனைக்கு நிழல் அல்ல, ஒளி. நாம் தினமும் சற்று நேரம் மௌனமாக இருந்தால் நம்மில் ஒரு புதிய நாம் உருவாகிறோம். மௌனம் என்பது ஒரு தியானம். மௌனம் என்பது ஒரு மருந்து. மௌனம் என்பது ஒரு வாழ்க்கை முறை. இன்று நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நிமிடம் மௌனமாக இருங்கள். அந்த நிமிடம் உங்கள் வாழ்வை மாற்றும். உள்ளம் பேசும் நேரம் மௌனம் அது. உணர்வு எழும் நேரம் மௌனம் அது. வாழ்க்கை மாறும் தருணம் மௌனம்தான் அதன் கதவாகும். இப்போதும் நீங்கள் இந்த வீடியோவை பார்க்கிறீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கையை மாற்றுவதை நீங்கள் விரும்புகிறீர்கள். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், யோசிப்பது மட்டும் போதாது, செயலில் இறங்க வேண்டும். இன்று எதையாவது ஒரு நல்ல விஷயத்தை செய்யத் தொடங்குங்கள். உங்களின் கதை இப்போதே தொடங்கட்டும். வெற்றியாளராக நீங்கள் மாறும் நாள் எப்போது தெரியுமா? உங்கள் மனதில் முடிவு எடுத்த அந்த நொடியிலே. இந்த வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் அண்ட் காமெண்ட் பண்ணுங்க. மேலும் உங்களுக்கு எந்த மாதிரியான வீடியோ வேண்டுமென கமெண்ட் பண்ணுங்க.